உறுதியான உடம்பு வச்சுருந்தீங்கன்னா எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கொழுப்பு அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளையா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். உட்காந்து எந்திரிக்கிறது கூட கஷ்டமாக இருக்கும். நம்மளை தூக்கி விடுறதுக்கு இன்னொரு நபர் வரணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்து சேரும். இது தேவையா? புளி உணவுகளை நிறைய சாப்பிட்றீங்க, அதை குறைங்க. கொடம்புளின்னு ஒன்று இருக்குது, அதை சேர்த்துக்கோங்க. புளிப்புக்கு எலுமிச்சம்பழ சாறுகள் சாப்பிடுங்க, புளிச்சக்கீரை சாப்பிடுங்க. இப்படி புளிப்புகளை கொஞ்சம் மாற்றி எடுங்க. புளியை கரைச்சி ஊற்றி புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்புன்னு புளி நிறைய சேர்க்காதீங்க. தக்காளியை சேர்த்துக்கோங்க புளிப்புக்கு. இப்படி புளிப்புக்கு மாற்றுகளை தேடுங்க. புளியாக சாப்பிட்டீங்கன்னா, அதிக புளி சாப்பிட்டீங்கன்னா ரத்தத்தில் பிரச்சனை உண்டாகும். மிளகாயை குறைங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு 30 நாளைக்கு வாழ்ந்து பாருங்க. ஒன்லி 30 டேஸ், 30 நாள் வாழ்ந்து பாருங்க. கண்ணு நல்லா தெரியும் இருக்கிறத விட, நடை மாற்றம் தெரியும், தூக்கத்தில் நல்லா மாற்றம் தெரியும். அப்படி மாற்றம் தெரிஞ்சிருச்சா 21 நாள் உள் உறுப்புகள் கழிவு நீக்க பயிற்சி இலவசமாக நான் நடத்துகிறேன். ஜாயின் பண்ணுங்க.